Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுறதுக்கு விரும்பி சாப்பிட்ற குல்ஃபி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ரெண்டு ஃப்ளேவர் குல்ஃபி பார்க்க போகிறோம். ஒன்று பாதாம் மிக்ஸ் வச்சு ஒரு badam kulfi, இன்னொன்று வெனிலா கஸ்டர்ட் பவுடரை வச்சு நார்மலான ஒரு குல்ஃபி ரெசிபி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு 1 லிட்டர் அளவுக்கு பாலை நல்லா காய்ச்சிக்கோங்க. அது ஒரு 750 ml வர வரைக்கும், ஒரு 3/4 லிட்டர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டாக காய்ச்சணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி கிண்டி மட்டும் விட்டுக்கிட்டு அந்த கார்னரில் வர அந்த ஆடையெல்லாம் திருப்பி திருப்பி அது உள்ளர விட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அதை வந்து நல்லா சுண்டி வரட்டும். இப்போ அதுக்கு நடுவில் ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பாதாம் முந்திரி எடுத்து நம்ம பவுடர் ஆக்கிக்கணும். இது கூடவே ஒரு 3 ஏலக்காவையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக பாலில் சேர்த்துடலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் இது கூடவே சேர்த்து பவுடர் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கோர்ஸாக வந்து ஒரு பவுடர் ஆக்கி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Vanilla custard powder நான் எடுத்திருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் எல்லா ஃப்ளேவர்லேயும் கிடைக்கிது. நான் வந்து இதுக்கு வெனிலா ஃப்ளேவர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக காய்ச்சி ஆறின பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்றவங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதே மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அது வந்து என்ன ஒரு வித்தியாசம் வரும்னா, நம்மளுக்கு இந்த வெனிலா கஸ்டர்ட் ஃப்ளேவர் வந்து குல்ஃபியில் இருக்காது. நார்மல் குல்ஃபி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம் இது ரெண்டுத்துக்கும். இப்போ இதை நான் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம நட்ஸ் பவுடரும் ரெடி ஆகிடுச்சு, அதுவும் இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு 100 ml அளவுக்கு sweetened condensed milk எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு அந்த குல்ஃபிக்கு ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சுகருக்கு பதிலாக தான் இதை நம்ம சேர்க்குறோம். இப்போ இது இல்லை அப்படின்றவங்க 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அப்போ நார்மல் குல்ஃபியோடைய அந்த தன்மை மாற வருது, அதே மாதிரி நமக்கு வரும். அவ்வளோதான். இப்போ இந்த 3 பொருள் தான் இந்த ஃபஸ்ட்டு இந்த வெனிலா கஸ்டர்ட் ஃப்ளேவர்ட் குல்ஃபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். பாதாம் குல்ஃபிக்கும் இதே மாதிரி 3 பொருள் தான். இந்த condensed milk plus nuts powder கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் நம்ம எடுத்துக்க போகிறோம். நார்மல் பாதாம் மிக்ஸ் எந்த பிராண்டில் இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதுதான். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பால் என்ன ஆச்சுன்றதை நம்ம போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா சுண்டி ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு வந்துருச்சு. இதை வந்து ஈக்குவலாக டிவைட் பண்ணிக்கோங்க. பாதி வந்து வெனிலா ஃப்ளேவர் குல்ஃபிக்கும் இன்னொரு பாதி பாதாம் குல்ஃபிக்கும் டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டிவைட் பண்ண ஒரு போர்ஷனில் இந்த நட்ஸ் பவுடரை ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. அது கூடவே அடுத்து 100 ml அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிற அந்த கண்டென்ஸ்டு மில்கை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் 1/2 கப்பு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ அந்த வெனிலா கஸ்டர்ட் மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சி விடுங்க. ஒரு தடவை சேர்க்கறதுக்கு முன்னாடி கரைச்சி விடுங்க. ஏன்னா அடியில் அப்படியே கட்டி தட்டி அடியில் இருக்கும். அந்த மாதிரி கரைச்சிட்டு அதையும் சேர்த்து இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோடனே அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ கிண்டிக்கிட்டே ஒரு 3 நிமிஷம் இது கொதிச்சா போதும், நல்லா திக்காகிடும். கஸ்டர்ட் பவுடரோட தன்மை வந்து பாலை வந்து இன்னும் திக்காக்கி கொடுக்கும். அதனால் 3 நிமிஷம் இப்படி கிண்டி விட்டிங்கன்னா அது திக்காயிடும். அதோடு நம்ம அதை நிறுத்தி ஆற விட்டுடலாம். நம்ம மோல்டில் மாற்றிடலாம். இப்போ இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம அடுத்து பாதாம் குல்ஃபிக்கும் அந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது இதே மாதிரி அப்பப்போ கிண்டிக்கிட்டு இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ அதே மாதிரி தான் 100 ml condensed milk, nuts powder plus 3 teaspoon அளவுக்கு எந்த பிராண்ட் நேம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க பாதாம் மிக்ஸ். அது வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நம்ம சேர்த்த பிறகு நமக்கு டேஸ்ட் பார்க்கும்பொழுது இன்னும் தேவைன்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ பால் வந்து என்ன ஆச்சுன்றதை நம்ம போய் பார்க்கலாம். அது இந்நேரம் சுண்டி இருக்கும், நமக்கு கரெக்ட் போர்ஷனில் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ அது நல்லா சுண்டி நல்லா திக்காகிடுச்சு. திக்காக இருக்கணும். எடுத்து இப்படி ஊற்றுனீங்கன்னா பயங்கர திக்காக இருக்கணும். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் இது கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் கரெக்டாக இருக்கும் நமக்கு. நம்ம இதை வந்து ஆற வச்சிடலாம். திருப்பி இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் மீதி பாலை எடுத்து இப்போ பாதாம் குல்ஃபிக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். மீதி பாலை இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதையும் நல்லா இதே மாதிரி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஏன்னா ஆறி இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே திருப்பி nuts powder, திருப்பி கண்டென்ஸ்டு மில்க், அந்த மாதிரி அதே ப்ராசஸை நம்ம ரிப்பீட் பண்ணலாம். இப்போ கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுலேயுமே நீங்கள் அதே மாதிரி அரை கப்பு சுகரே சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுடரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் மிக்ஸ் பவுடர், அதை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்த பிறகு இப்படி கலரி விட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதாம் ஃப்ளேவர் கம்மியாக இருந்ததுன்னா இன்னொரு டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே இதே மாதிரி 3 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தால் இதே மாதிரி நம்மளுக்கு திக்கான ப்ரொப்போர்ஷனில் ரெடி ஆகிடும். இதையும் ஆற வச்சுட்டு இப்போ நம்ம மோல்டில் ஊற்றுறது எப்படின்றத தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இதையும் நான் ஆற வச்சுட்டேன். இதுவும் ஆறட்டும். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து குட்டி குட்டியாக இந்த பானைங்க இருக்குது இல்லையா, அதுலேயும் இப்போ ரெடி பண்ணுறேன். இந்த குல்ஃபி மோல்டுன்னு தனியாக விற்கிது இல்லையா, அதுலேயும் இப்போ நம்ம ஊற்றி ரெடி பண்ண போகிறோம். இந்த குல்ஃபி மோல்டோட மூடியில் மட்டும் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை சொருகிடுங்க. அப்போ தான் நம்ம குல்ஃபி எடுக்கும் பொழுது நமக்கு கரெக்டாக அது எடுக்க வரும். அப்படியே எடுத்திங்கன்னா எடுக்க வராது. அதில் வந்து ஒரு ஹோல் போட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை கரெக்டாக அதில் சொருகிடுங்க. இப்போ நான் எல்லா மோல்டுலேயும் இதை வந்து நான் ஃபில் பண்ணிடுறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத இப்போ இந்த கஸ்டர்ட் ஃப்ளேவரை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி 8 ஹவர்ஸ் இதை ஃப்ரீசரில் வைக்கணும். 8 ஹவர்ஸ், மோர் தென் 8 ஹவர்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த குல்ஃபி வந்து கரெக்டாக எடுக்கும் பொழுது கரெக்டான ஒரு டெக்ஸ்சரில் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்த பானைகள்லேயும் ஃபில் பண்ணிடுறேன். ஆனால் இந்த பானை ஃபில் பண்ணதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மூடி வைக்கணும். இல்லைன்னா ஐஸ் வந்து நமக்கு மேலே அப்படியே கிறிஸ்டல் மாதிரி அந்த குல்ஃபியில் ஃபார்ம் ஆகிடும். சாப்பிடும் பொழுது நமக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி அந்த ரேப்பர் வருது இல்லையா, ஃப்ரூட்ஸுக்கெல்லாம் நம்ம ரேப் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஷீட் வச்சோ இல்லை அலுமினியம் ஃபாயில் இருக்கு இல்லையா, அது வச்சோ இந்த மாதிரி ரேப் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ரேப் பண்ணி ஃப்ரீசரில் வைங்க. இப்போ 8 மணி நேரம் இது ரெண்டுத்தையுமே நம்ம ஃப்ரீசிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை டீமோல்டு பண்ணும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு இப்போ பிரித்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை எடுத்தோடனே எவ்வளோ அழகாக வந்து செட் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை சர்வ் பண்ணும்பொழுது இது மேலே நீங்கள் நட்ஸ் சில வந்து சீவிட்டு பாதாம் முந்திரி எல்லாம் சீவி இல்லைன்னா நைஸாக கட் பண்ணி மேலே அப்படியே தூவி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து அலுமினியம் இதை வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் இப்படி இறக்கிட்டு எடுத்திங்கன்னா அழகாக வந்து டிமோல்ட் ஆகும். எடுக்கிறதுக்கு அது ஈஸியாக வரும் உங்களுக்கு. இந்த கேப்பும் எடுக்கணும். நான் வந்து இப்போ இந்த உங்களுக்கு அந்த சர்வ் பண்ணும்பொழுது காமிக்கணுன்றதுக்காக அந்த கேப்பை எடுக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் நம்ம குல்ஃபி ரெசிபி. வீட்லேயே நம்ம மூணே மூணு பொருள், பால் ப்ளஸ் அந்த 3 பொருள் இருந்தால் போதும், வீட்லேயே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.